Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாவில் விஸ்டா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாவில் விஸ்டா மாடல் வந்து 2012 மாடல், ஓனர் ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. குவார்டர் ஜெட் இன்ஜின் தான் அப்படின்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, leather seat cover தான் போட்டிருக்கு. ஸ்க்ரீன் சீட் கவரு, ஸ்க்ரீன் செட்டு எல்லாமே புதுசாக பண்ணியிருக்கு அப்படின்னு இருக்காங்க. டயர் வந்து ஒரு 80% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்டில் இருக்குது. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,65,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டாடா இண்டிகாவில் விஸ்டா. இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,65,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. TN 09 PB 3659 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.